Hello everyone, welcome to Daily Dose of Sunshine. Christmas வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்டேருந்து நிறைய கேக்ஸ் கூட வீட்டுக்கு வந்திருக்கும். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களா? மைதா இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் சுகரும் இல்லாமல் ஈஸியான ஒரு கேக் ரெசிபி சொல்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. 50 கிராம் அன்சால்டட் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு லைட்டாக விஸ்க் பண்ணிக்கோங்க. இது கூட 2 எக் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு எக் வேணாம் அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேக் ரெசிபிக்கு நமக்கு 1 கிளாஸ் மில்க் தேவைப்படும். அதில் ஹாஃப் கிளாஸ் வார்ம் மில்கில் ஒரு 10 to 15 நல்ல ஸ்வீட்டான டேட்ஸை நல்லா சோக் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் இப்போ நம்ம ஸ்வீட்னஸ்க்காக ஆட் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் டேட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் குழந்தை 1 இயர்க்கு கம்மியாக இருந்து நீங்கள் டேட்ஸ் இது வரைக்கும் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஸ்வீட் பொட்டேட்டோ பவுடர் இல்லைனா ஜாக் ஃப்ரூட் ஃப்ளார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் நல்லா சலிச்ச கோதுமை மாவை 2 கப்ஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்ஸில் ஆட் பண்ணி லைட்டாக விஸ்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ண ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் டேட்ஸ் பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி மீதி இருக்க பாலை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 1 கப் ஃபுல்லாகவே தேவைப்பட்டுச்சு. மில்க் கூட கம்பல்சரி கிடையாது. நீங்கள் வேணும்னா இதை வந்து வாட்டருக்கு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் சால்ட் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேக்கிங் பேனில் எல்லா பக்கமும் கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். சென்டரில் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க கேக் பேட்டரை பேக்கிங் பேனுக்கு மாற்றிக்கலாம். இதை லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க, பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக. மேலே ரொம்ப அன்ஈவனாக இருந்ததுனால நான் லைட்டாக ஈவன் பண்ணிக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கேக்கை வந்து டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் நிறைய நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், because குழந்தைங்க கேக் சாப்பிட்றப்ப நிறைய நட்ஸே கூட எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. பட் குழந்தைங்களுக்கு ஹோல் நட்ஸ் கொடுக்குறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஹோல் நட்ஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். என் பையன் மேக்ஸிமம் ஆல்மண்டே சாப்பிட மாட்டான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கேக்கை நான் ஆல்மண்ட் வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த கேக்கோடு சேர்த்து அதையும் சாப்பிட்ருவான் அப்படிங்கிறதுக்காக. நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கனால எங்களுக்கு இன்னும் அவன் ப்ரொவைட் பண்ணல. ஸோ நான் ஹோட்டலில் இருக்க அவனில் தான் இதை பேக் பண்ணி எடுத்தேன். பேக் ஆகிறதுக்கு 180 டிகிரியில் 30 மினிட்ஸ் தேவைப்பட்டுச்சு. கேக் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்திருந்தது. இந்த ஈஸி அண்ட் டேஸ்டி கேக் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கப்போ அங்கே வந்து இந்த கெஸ்ட்டுக்கு கூட இதை கொடுத்தோம். அவங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி simple, healthy and tasty baby recipes நிறைய நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Wishing you all Merry Christmas and a very very happy New Year.
We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.